கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக.
பணிமனை சார்பாக தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
பணிமனை சார்பாக அடுத்தது பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திருவான்மியூர் பணிமனை சார்பாக அடுத்தது பொருளாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பணிமனை சார்பாக அடுத்தது அமைப்பு செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மரியாதை செய்யப்படுகிறது. இவருக்கு போடுங்க.
கந்தனுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி. ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல் அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. பெரிதான கவியாற்றல் புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி. தரமான கருணாநிதி, இன்ப தமிழ் காக்கும் கருணாநிதி. தரமான கருணாநிதி, இன்ப தமிழ் காக்கும் கருணாநிதி. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி.
அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. சீராளன் கருணாநிதி, அன்பு பேராளன் கருணாநிதி. சீராளன் கருணாநிதி, அன்பு பேராளன் கருணாநிதி. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கருணாநிதி வாழ்கவே. கருணாநிதி வாழ்கவே. கருணாநிதி வாழ்கவே. கருணாநிதி வாழ்கவே.
மரியாதை செலுத்தார். கலியரசு பொருளாளர் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அவர்களுக்கு
வாங்க, வீடியோ தான் இது.
ஈசன் அவர்களுக்கு அதன் பொருளாளர் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். தலைவர் அவர்கள் திரு ரமேஷ் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்.
போட்டு வாங்க, வீடியோ தானே.
தலைவர் மிஸ்டர் ராஜன் அவர்களுக்கு பொருளாளர் அவர்கள் மரியாதை செலுத்தினார். மாரியப்பன் தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்தினார். திரு கண்ணன் கந்தசாமி அவர்களுக்கு பொருளாளர் மரியாதை செலுத்தினார். திரு கருணாகரன் தலைவர் மரியாதை செலுத்தினார்.
அண்ணா இருங்க.
திரு மைக்கேல் பொருளாளர் அவர்கள் மரியாதை செலுத்தினார். பாலதண்டாயுதபாணி தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்தினார். திரு கதிரவன் அவர்களுக்கு பொருளாளர் மரியாதை செலுத்தினார். சாந்தமீர் தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்தினார். சிவகுமார் பொருளாளர் மரியாதை செலுத்தினார். மிஸ்டர் பாரத் திரு பாரத் அவர்கள் தலைவர் மரியாதை செலுத்தினார். திரு மாரியப்பன் அவர்களுக்கு தலைவர் மரியாதை செலுத்தினார். செல்வராஜ் தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்தினார். பொருளாளர் அவர்கள் ரமேஷ் அவர்களுக்கு மரியாதை செய்தார். தலைவர் ரமேஷ் அவர்களுக்கு தலைவர் மரியாதை செலுத்தினார். திரு ரவிச்சந்திரன் பொருளாளர் மரியாதை செலுத்துகிறார். செலுத்துகிறார்.
நில்ல ஐயப்பா, ஐயப்பா நில்லு,
பொருளாளர் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்.
வாடா ஐயப்ப.
பரந்தாமன் தலைவர் மரியாதை செலுத்துகிறார். விளையாட்டு அண்ணன் அவர்களுக்கு பொருளாளர் மரியாதை செலுத்துகிறார்.
சொல்லிட்டேன் அந்த சொல்லுவாரு. போட்டோ எடுக்க கொடுக்குற ஃபர்ஸ்ட்.
திருவாரூர் பணிமனையாளர் ஐயப்பன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். சிவகுமார் டெக்னிக்கல் திருவாரூர் பணிமனை.
வீடியோ வீடியோ ஃபுல்லாக வீடியோ தான், ஃபோட்டோஸ். ஆமாம் சார்.
தொழிலாளர் நண்பர்கள் வந்து உட்கார்ந்து சீட்ல தயவுசெய்து பின்னாடி இருக்கிற நண்பர்கள் முன்னாடி வாங்க.
வர முடியாத சூழல் இருக்கு. அந்த சூழலை கொஞ்சம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ண அதிகாரிங்க எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா கவுண்டர் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பண்ணாங்க தொழிலாளி மக்கள் எனக்கு ஏன் தானே போட்டா இந்த ஒரு ஏ போட்டு அவங்க ரெண்டு ஏ போட்டுக்கோ அப்படின்ட்டு போறாங்க, என்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் களையணும். இதான் திருவாரூர் பணியில் இருக்கிற பிரச்சனையா இருக்கு. அண்ணா அவர்கள் இதை கொஞ்சம் சரி செய்யணும்னு கேட்டு உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
வருகை புரிந்துள்ள சங்கத்தின் தலைவர் அருமை நண்பர் ரவி அவர்களே, சங்கத்தின் பொதுச் செயலாளர் அருமை நண்பர் ஆறுமுகம் அவர்களே, சங்கத்தின் பொருளாளர் அருமை நண்பர் பெருமாள் அவர்களே, பாலு அவர்களே, கந்தன் அவர்களே, உதயா அவர்களே, ரவி அவர்களே, வருகை புரிந்துள்ள மற்ற பணிமனைகளிலிருந்து வருகை புரியலுக்கு சிம்ம சப்பனமாக வழங்கக்கூடிய இந்த தொ.மு.ச தொழிற்சங்கம், இந்த தொழிற்சங்கத்தை எவனாலும் அழிக்க முடியாது. இந்த தொழிற்சங்கத்தை அண்ணன் BMR மறைந்த இளைஞர் வாழும் அண்ணன் BMR அவர்கள் வளர்த்த தொழிற்சங்கம். இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் நாங்கள் சொன்னாரு, ஆப்சண்ட் போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணணும். நாம எல்லாம் ஒற்றுமையா இருந்து அதிகாரிகளை ஒன்னா போய் பார்த்தோம்னு வச்சுக்க, அந்த ஏ போறதை திருத்திடலாம். இதெல்லாம் மேல இருந்து தலைவர் வரணும், பொதுச் செயலாளர் வரணுன்றதெல்லாம் இல்லை. இங்க இருக்கிற கிளை சங்கத்துல நாம எல்லாம் ஒற்றுமையா இருந்து நாம எந்த விஷயமா இருந்தாலும் பிஎம்ஓ ஆர்எம்ஓ அவங்ககிட்ட பேசலாம். முடியாத பட்சத்துல நம்ம தமிழ் சங்க தலைவர்கிட்டையும் பொதுச் செயலாளர்கிட்டையும் போகணும். நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது. இந்த தொழிலாளி வந்து போராட்டம் கொண்டவனா இருக்கணும். அப்பதான் நம்ம போராட்டத்துல எது பண்ணாலும் நம்ம வெற்றி அடைய முடியும். ஏனோ தோணான்னு இருந்தோம்னா வெற்றி அடைய முடியாது. அதனால நமக்கு சில ஆலோசனைகள்லாம் தலைவர் பொதுச் செயலாளரும் சொல்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்ன அறிவுரைகளை சொல்றாங்கன்னு கேட்டுக்கின்னு வழிமுழுங்கி இந்த கூட்டத்திற்கு சங்கத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் உங்கள் மத்தியில்.
ஒரு கூட்டமும் அல்ல, ஆலோசனை சொல்கின்ற இடமும் இல்லை, உங்களையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய திருவான்மியூர் பணிமனையை சேர்ந்த அன்புக்குரிய திருநாவுக்கரசு அவர்களே, அவரோடு இணைந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கின்ற ஐயப்பன் அவர்களே, ரகுராமன் அவர்களே, ஷாம் அவர்களே, தனிவேல் அவர்களே, அப்புறம் வேற யாருப்பா? குமார், மறந்து போற குமார் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, தேவ் ஆனந்த் அவர்களே, இணைந்து எங்கள் பணிமனைக்கு வாங்க வாங்க வாங்கன்னு பலமுறை கூப்பிட்டாங்க. நாங்கள் வர்றது முக்கியம் இல்லை, எதிரில் உட்கார்ந்துக்கிற தோழர்களை நீங்கள் காட்டுங்க, அவர்களை எங்களிடம் காட்டுங்க அப்படின்னு பலமுறை கேட்டவுடைய விளைவு இந்த பணிமனை சேர்ந்து உங்களை எல்லாம் எங்ககிட்ட காட்டியிருக்கிறாங்க. அதற்காக ஒரு பெரிய நன்றியை நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணியை இதோடு நிறுத்திவிடக்கூடாது. இங்கே வந்திருக்கிற ஒருவரும் ஒவ்வொருவரும் ஒரு ஆளு 10 பேரை, நீங்க 10 பேரை கூப்பிடணும், சரியா? அது யாரா இருந்தாலும் சரி, வேற்று இயக்கத்தில் மாற்று இயக்கத்தில் இருந்தாலும் கூப்பிடுங்க. நம்ம இயக்கத்திலே நம்ம கிட்ட இருந்து கருத்து வேறுபாடோடு அல்லது சிலருக்கு அம்புகளாக பயன்பட்டு கொண்டிருக்கிற அந்த நல்லவர்களையும் அழையுங்கள், அணையுங்கள். நாங்கள் தயாரா இருக்கிறோம், நீங்களும் தயாராயிடுங்க என்பதுதான் இந்த கூட்டத்துடைய நோக்கமே. ஏன்னா எல்லாருமே கருத்து சிவப்பு தான். வழி நடத்தக்கூடிய ஒரு சிலர் தான் வந்து இந்த பாதையில போ, அந்த பாதையில போய் திருப்பி போடுவாங்க. நாங்க வழி நடத்துறோம் அப்படின்னா நாங்க காட்டுற பாதை வந்து நேரான பாதை, நிமிர்ந்த பாதை, நன்னடத்தை உள்ள பாதை, தவறு செய்யாத பாதை. உலகத்தையே சுத்தி காட்டிட்டு அட போடான்னு ஒண்ணு இல்லாம போயிடலாம் நம்ம தொழிலாளி, அந்த பாதையை நாங்கள் காட்ட மாட்டோம். சுருக்கமான பாதையை காட்டுவோம், நல்ல பாதையா இருக்கும், நியாயமான பாதையா இருக்கும், கரப்ஷன் இல்லாத பாதை, கை நீட்டாத பாதை, தொழிலாளியை உறிஞ்சி பிழைக்காத பாதை, தொழிலாளிக்கு இலவசமாக நாங்கள் சர்வீஸ் செய்கின்ற பாதை. நாங்கள் சேவை செய்ய தான் வந்திருக்கோம். உங்களுக்கு உங்களோட நிறைய பெறுவதற்கு அல்ல, அதனுடைய அடையாளமாக தான் இந்த தமிழ் இந்த துண்டுலாம் கூட காசு கொடுத்து வாங்காதீங்க, செலவு பண்ணாதீங்க, அன்பா வந்து கை கொடுத்தா போதும். எப்போ ஊட்டச்சத்து மாதிரி ஏதோ கொடுத்து ரெடி பண்ணாங்கன்னு சொன்னார் தலைவர். அது மாதிரி எதாவது கொடுங்க, சாப்பிடலாம் இல்லையா? முந்திரி பருப்பு அதெல்லாம் கொடுக்குறாங்க. உறுதி கிடையாது, மதம் கிடையாது, பணம் கிடையாது, கைவிட்டு கிடையாது. உங்களுக்கு சர்வீஸ் பண்றது தான். இவ்வளவு நாள் எங்க போய் நீங்க கேட்பீங்க, ஏதோ வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. இது முன்னாடியே வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு ஓடி தேடி நாடி வந்து பார்த்தோம். பல இடையூறுகள், அணைகள், தடுப்பணைகள் வந்து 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 இன்னும் கூட அதுதான் தொடர்ந்து. அதையும் தாண்டி உங்களை சந்தித்து சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையில வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னா இன்னைக்கு நம்ம சங்கத்தை தவிர வேற எந்த சங்கமும் இங்க இருக்காது.
அந்த நிலைமை நாம் உருவாகி இருப்போம். ஆகவே இப்பயாவது சர்வீஸ் இருக்கிற ஒரு 2 வருஷம் 1.5 வருஷம் இருக்கு எனக்கு, ஏதாவது பண்ணிட்டு போலாம்னு நினைக்கிறோம். வாய்ப்பு தருவீங்களா? எனக்கு பின்னாடி ஒரு வருஷம் இருப்பாரு, அவர் தொடருவாரு. அதற்கு பின்னாடி நீங்கள் தான் தொடர போறீங்க. இந்த சங்கத்தை தூய்மையான, நேர்மையான, எதற்கும் அஞ்சாத சங்கமாக தலைவர் தளபதி அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தக்கூடிய சங்கமாக, தொழிலாளர்களுடைய வழிகாட்டியாக விளங்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆன்மா நம்முடைய சங்கத்தை பற்றி தான் இருக்கிறது, தொழிலாளர்களை பற்றி தான் இருக்கிறது, பாட்டாளிகளை பற்றி தான் இருக்கிறது. ஆனால் சில பேர் வழி நடத்துறவங்க தலைவர் கலைஞரே மறந்துட்டாங்க. ஆளாக்குனவரே அம்போடு விட்டுட்டாங்க. தன்னை பற்றி தான் கவலைப்படுவாங்க. நாம் அப்படி அல்ல. அருமை நண்பர் செல்வகுமார் அவர்கள் குறிப்பிட்டது போல தூய்மையான தலைவர், சங்க நிறுவனர் அண்ணன் விஎம்ஆருடைய கனவை நிறைவேற்றுகிற நபர்களாக நாம் இருப்போம். அவர் வந்து இந்த சங்கத்தை ஆரம்பிக்கும் போது பாவம் அவரு கூட சொத்து இல்லை, அவருடைய மாமியாரோட சொத்து, அதை கொண்டு வந்து செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி சங்கத்தை வளர்த்தார், தொழிலாளிகளை பாதுகாத்தார். ஊழியர் முன்னேற்ற சங்கம்னா அப்படி ஒரு மரியாதை. இங்க சொன்னார் திருநாவுக்கரசு அதிகாரிகள் இதை செய்யறாங்க செய்யறாங்கன்னு. அந்த காலத்துல விஎம்ஆர் தலைவர் இருக்கும்போது அதெல்லாம் நடந்ததா? நடக்காது. அப்படியே ஒன்றிலிருந்து நடந்தாலும் கூட நேரடியாக நம்முடைய படைகளை திரட்டி கொண்டு பணிமனைக்கு வருவார், தலைமைச் சங்கத்துக்கு தலைமை அலுவலகத்துக்கு வருவார், அதிகாரிகளை சந்திப்பார். நுனி நாக்கில் ஆங்கிலத்திலே பேசுவார். நுனி நாக்கில் ஆங்கிலத்திலே பேசக்கூடிய வல்லமை பெற்றவர் விஎம்ஆர் தலைவர் அவர்கள். நேர்மையானவர். அதிகாரியை ஐயா நீ பெரிய கூலி, நாங்கள் எங்க ஆளுக்கு சின்ன கூலி, ஒழுங்கா வேலையை பாரு, முடிஞ்சா வேலையை பாரு, இல்லைன்னா நான் தூக்கி கீழே போட்டுருவேன். மாடியில் இருக்கும் அலுவலகம், உனக்கு ஒரு டேபிள், உனக்கு ஒரு சேரு, உனக்கு ஒரு ஃபேனு, வெளில போனால் உனக்கு செக்யூரிட்டி கார்டு ஆளும் விட மாட்டான். இங்கே நீ பிஎம் மரியாதையை எங்கள் ஆளுங்க தேவையை செய், இல்லைன்னா உன்னை அழகா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்படி சொல்லக்கூடிய தைரியம் துணிச்சல் கடந்த காலங்கள் இல்லாமல் போனதுனால் நமக்கு கஷ்டம். நம்ம அந்த அளவுக்குலாம் போடுறதில்ல. நியாயமான முறையில் செயல்படுவோம், நியாயமான உரிமைகளை பெற்றுத் தருவோம். முதல்ல நமக்குள்ள ஒரு உறவு முறையை சரியாக வைத்திருப்போம். தொழிலாளி கஷ்டப்பட்டு வர்றான், ராத்திரி பகலு இருக்கிற துறைகளிலே மிக அதிகமான துயரங்களை அனுபவித்துக் கொண்டு பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் நம்முடைய தொழிலாளர்கள். அப்படிப்பட்ட தொழிலாளர்களுடைய நாமளும் பயணிச்சுக்கிட்டு ஒரு சங்கம் தலைவர் வாய்ப்பு வந்த பிறகு உனக்கு ஒரு கஷ்டம் நீ வரும்போது அப்படியா லெவன்சியா இவ்வளோ கொடு, லீவு கிராண்ட் பண்ணணுமா அவ்வளோ கொடு, சஸ்பெண்டா அதுக்கு ஒரு ரேட்டு, டிரான்ஸ்ஃபரா அதுக்கு ஒரு ரேட்டு, எல்லாத்துக்கும் போஸ்டிங்கா அதுக்கு ஒரு ரேட்டு, இப்படி ரேட்டு ரேட்டு ரேட்டுன்னு போட்டு நம்மால் ஜிபேவையும் போன் பேவும் தேடிட்டு போறான். அந்த நிலைமை இனி வராது என்பதை இந்த கூட்டத்திலே உறுதியை தெரிந்து கொள்ளும். அதற்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படி ஏதாவது நடந்தால் நேரடியாக இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தலைவருடைய போன் நம்பருக்கு பேசலாம், என்னுடைய போன் நம்பருக்கு பேசலாம், பொருளாளருடைய போன் நம்பருக்கு பேசலாம். ஒன்று இரண்டு எங்க நடக்கும், ரெண்டு காலம் நடக்கும். அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் நாங்கள் வந்திருக்கிறோம். தலைவர் தளபதி அவர்கள் எங்களை அனுப்பியிருக்கிறார். ஆகவே வாழ்க நீங்கள், வாழ்வோம் நாங்கள், நாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோற்றுவிக்கப்பட்ட சங்கம் இது. அதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. PMR அண்ணன் அவர்களை பற்றி கேள்விப்பட்ட பல பேர், பார்த்திருக்கிற சில பேர் இங்கே இருக்கோம். அவர் எப்படி இருந்தார், எப்படி இருக்காருன்னு. நானும் நண்பர் ஆர்வம் அன்னைக்கு அமைப்பு செயலாளர்னு நினைக்கிறேன், பொருளாளர்கள் கந்தன்லாம் கூட தலைமை அதிகாரி ஒருத்தங்க கேட்டாங்க, இவ்வளோ கும்பலாட வரீங்களே அப்படின்னு சொல்லி. அப்ப நானும் ஆர்வமும் சொன்னோம், இதுதான் அண்ணன் VMR வழக்கம். எந்த தொழிலாளிக்கு என்ன செய்யணும்னு அவனுக்கு தெரியணும். அவங்க கிட்ட நாங்க ஒரு டீ கூட வாங்கி குடிக்கிற வேலை கிடையாது, நாங்க நல்லா இருக்கோம், அந்த தப்பு நாங்க செய்ய மாட்டோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் இந்த சங்கத்துல வந்து முன்னோடியாக அண்ணன் VMR அவர்கள் இப்படிதான் சங்கத்தை வளர்த்திருக்காரு. எந்த தொழிலாளிக்கு என்ன செய்யறோம்னு தெரிஞ்சதை செய்யறதுக்கோசரம் தான் கூட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கோம். நம்ம வழிஞ்சி அவங்ககிட்ட ரேட்டு பேசிட்டு தனியா பேப்பர் எடுத்துட்டு வந்து நாங்கள் 4 பேர் இதுக்கு முன்னாடி வந்தவங்க மாதிரி நாங்கள் வரமாட்டோம், அது எங்களுக்கு வேலையும் கிடையாது அப்படின்றத தெளிவுபடுத்தணும். அப்பயே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா திறந்த புத்தகமா இருக்கிறவன் தான் 25 பேர் இல்லை 50 பேரை கூட்டிட்டு போவான். 50 பேர்ல 50 பேர் ஒரு பேப்பர் கொடுக்கும்போது அவன் கைவிட்டல் கொடுத்தான்னா 50 பேரும் பரவிடும். நான் எவ்வளோ கொடுத்தேன், நீ எவ்வளோ மச்சா கொடுத்த, நீ எவ்வளோ மாமா கொடுத்தானோ. இதே இந்த டெம்போல வந்து ஐயோ கல்யாணத்துக்கு கூட வந்து துட்டு கேட்கலாம் நண்பர் ராஜன் பேசின வரலாறுலாம் இருக்குது போன்ல. உண்டா இல்லைங்களா? மொழியை துட்டு துட்டு கேட்கறாங்கய்யா கல்யாணத்துக்கு கேட்கறாங்க. அந்த மாதிரி வரலாறுலாம் இனி ஒரு நாட்கள்ல தவிர்க்கப்பட வேணுன்றதால தான் உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பணிகள் வந்து நிச்சயமாக வந்து சத்தியமாக ஒரே ஒரு தன்னலம் இல்லாமல் தொழிலாளர்கள் வந்து VMR எவ்வாறு செயல்பட்டாரோ அப்படி செயல்படுனா கூட அவருடைய வழியாக நாங்கள் உங்களுடன் செயல்படுவோம். இருக்கின்ற நாட்களில் இந்த சங்கத்தை வலுவான சங்கமாக ஆக்கணும். இங்கு உட்கார்ந்து ஒத்தத்தருடைய எண்ணங்களும் வந்து தளபதி அவர்கள் வந்து நியமித்த தலைவர், பொதுச்செயலாளர், பொருளாளர் அதை ஏற்றுகிற நல்ல மனப்பக்குவத்தில் இருக்கிறவங்களா இருந்ததுனால தான் இங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க. நம்ம கிட்டே பதவி வாங்கிட்டு மாற்று இயக்கத்துல போய் ஆட்டம் போறவங்களா இருப்பாங்க. நாலு பேர் அவங்களும் உங்க கூட வர வச்சுருவாங்க. வரும்போது அவங்களும் நீங்க அரவணைங்க. ஏன்னா எல்லாம் திமுக காரங்க துரோகம் பண்ணிட்டு போறவங்க கூட தீர்ந்து வர காலம் இது. நம்ம கூட பழகிட்டா நம்மள பின்னாடி புறம் பேசுற காலம். எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்முடைய ஒரே குறிக்கோள் சங்கம் நல்லா இருக்கணும், தொழிலாளி நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. செல்வகுமார் சொன்ன மாதிரி நம்மளுக்குள்ள ஒத்துமையா இருந்தா GM RM யாராலையும் உங்களை எதையும் பண்ண முடியாது. உங்களுடைய நிச்சயமாக நைட்டு 10 மணியா இருந்தாலும் 12 மணி இருந்தாலும் விடிய காலத்துல இருந்தாலும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமாக பொதுச் செயலாளரோ நானோ மற்ற சங்க நிர்வாகிகளோ உடனடியாக அது தீர்க்கப்படும். நண்பர் காத்துவாராயன் அவர் கூட நேற்று 9:30 மணி நினைக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணி தட தடன்னு ஆடினார். ஏங்க ஆடுறீங்க, கொஞ்சம் முதல்ல உங்களை அசுவாசப்படுத்தி வாங்க. இல்ல இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பிரச்சனை, உடனடியாக ஜிஎம் கூப்பிட்டு இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, உடனே அதை கலைங்க, அதை கலைஞ்சாதான் நாளைக்கு வந்து இதனால அரசாங்கத்துக்கும் தொழிலாளி மத்தியில கெட்ட பேர் வரும்னு. இப்ப கூப்பிட்டு கேட்டேன், ஐயோ உடனே முறைப்பட்டுட்டான்னாங்க. இந்த வேலை செய்யறதுக்கு தான் தலைவர் பொதுச் செயலாளர்லாம் உட்கார்ந்து இருக்கும். சரிங்களா? எல்லா தொழிலாளி உங்களுடைய நியாயமான கோரிக்கையா இருக்கணும், தன்னலமில்லாத கோரிக்கையா இருக்கணும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க இருப்பவர் ஒவ்வொருவரும் உறுதிமொழியா இருக்கணும். 26ல மீண்டும் தளபதி முதல்வர், தன்னலம் கருதாமல் மீண்டும் முதல்வராக மக்களுக்காக உழைக்கின்ற தலைவர், நம்பர் 1 இந்தியா தலைவர் அவரை கொண்டாடணும், முதல்வரை கொண்டாடணும்னு இந்த நேரத்தில் சபதம் ஏற்று இன்றையிலிருந்து போனதெல்லாம் போகட்டும், இனி வரும் நாட்கள் நல்ல நாளாக இருக்கட்டும் என்று உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். இந்த பணி, இந்த ஒருங்கிணைப்பு தொடரணும். அதே மாதிரி நண்பர் உங்களிடம் அழைப்பு விடுத்தால் போல நம்ம எல்லாம் வழி நடத்துகின்ற முதல்வர் அவர்களை சிறப்பாக வரவேற்க நாளைய தினம் பூந்தமல்லி ஓட்டல் ஹைவேக்கு வருமாறு இருகரம் கூப்பி அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ரவி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் அனந்தா ஆறுமுகம் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள அநேக தூரத்திலிருந்தும் வருகை தந்திருக்கிற மத்திய சங்க நிர்வாகிகள் மற்றும் துணைத் தலைவர்கள் அனைவருக்கும் வந்திருக்கிறீங்க, டிரைவர் வந்திருக்கிறீங்க, டெக்னிக்கல் எல்லாருமே இருக்கலாம். ஆனா ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை வந்தது எப்படி தீர்வு, அதுக்கு என்ன தீர்வு? இப்ப கூப்பிட்டோன்னே எல்லாரும் வந்துட்டீங்க. ஆனா நாளைக்கு இப்போ கடந்து சென்றவொடனே நாளைக்கு பார்க்கும்போது ஒவ்வொருவரும் பணியை முடித்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கக்கூடாது. ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு, என்ன பிரச்சனைன்னு வந்து சொல்றாங்களா, உடனே இந்த மாதிரி சேர்ந்துடணும். ஒரு 20 பேர் சேருங்க, 30 பேர் சேருங்க, 50 பேர் சேருங்க, இல்லைங்க வெயிட் பண்ணுங்க. வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறோம்? ஒரு நாள் இல்லைன்னா கூட அடுத்த வேலையை பார்த்துக்கலாம். வீட்டையும் பார்க்கணும், நம்மளுடைய தொழிலாளி, நம்மளுடைய இந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா சேரும் போதுதான் ஒரு பிரச்சனையை களைய முடியும். வெயிட் பண்ணுங்க. அது காலையிலயா இருக்கட்டும், 4 மணியா இருக்கட்டும், மதியானம் 12 மணியா இருக்கட்டும், ராத்திரி 10 மணியா இருக்கட்டும், நம்ம தொழில எந்த நேரத்துல வேணா பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில வீட்டுல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் போன் அடிச்ச உடனே வந்து நில்லுங்க. அது எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. அந்த ஏவா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், என்ன பிரச்சனைன்னு வரும்போது கேட்டை மூடி கூட போராடக்கூடிய தொழிலாளிக்காக உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு மாத்திரமல்ல, தலைவரை பார்க்குறீங்க, பொதுச்செயலாளரை பார்க்குறீங்க, பொருளாளரை பார்க்குறீங்க. நீங்க எத்தனையோ தடவை வந்து நீங்க நம்ம சங்கத்துக்கு வந்திருப்பீங்க, தலைமை சங்கத்துக்கு. எப்படி அணுகுறோம்? சாதாரணமா வந்து பேசுறீங்களா இல்லையா? அந்த நிலை முன்னாடி இருந்ததா சொல்லுங்க. இல்ல இல்லையா? நல்ல சத்தமா சொல்லுங்க. இல்ல இல்ல இல்ல. ஆனா இன்னைக்கு மெமோவோட வரீங்க, 1000 பிரச்சனை, ஃபேக்டரி கேஸோட வரீங்க. எப்படி அணுகுறோம்? இதே பொருளாளர் கிட்ட வரீங்க, அண்ணன் சொல்றாரு, பொதுச் செயலாளர் சொல்றாரு, தலைவர் சொல்றாரு, போங்க சங்கத்துக்கு போங்க. அவங்க வேற வேலையா இருந்தா கூட பொருளாளர் இருப்பார், போய் பாருங்க, கண்டவர் பாரு, போய் பாருங்க. வந்து பார்த்தவொன்னே உங்களை எப்படி அணுகுறோம்? ஆறுதல் சொல்றோமா இல்லையா? ஒரு பெண்மணி ஒருத்தர் வந்தாங்க குரோம்பேட்டையில இருந்து.
பொருளாளர் மற்றும் மத்திய சங்க நிர்வாகிகள் மற்றும் பணிமனை நிர்வாகிகள், மற்ற பணிமனையை சேர்ந்த மத்திய சங்க பணிமனை நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு மிக்க மிக்க தரை தாழ்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.